வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் ஒன் மந்த்துக்கு முன்னாடி எல்லா நெட்வொர்க்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய base pack plus six month one year package வந்து சேஞ்சஸ் பண்ணாங்க. அதை பற்றி நம்ம அதிக வீடியோ போட்டிருந்தோம். எல்லா நெட்வொர்க் பற்றின six month one month twelve month recharge எல்லாமே அக்யூரேட்டான இந்த அமௌண்ட்டுக்கு நம்ம Recharge பண்ணால் மட்டும்தான் ஆக்டிவேட் ஆகும், ஒன் மந்த் வரும் அப்படிங்கிற வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதிலேருந்து நிறைய கஸ்டமர் எனக்கு கமெண்டில் வாட்ஸ்அப்பில் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒன் மந்த்துக்கு Recharge பண்ணுறோம், கூகுள் பே ஃபோன்பேயில் தான் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு பதினஞ்சு நாள் தான் வருது, பதினஞ்சு நாள் டு இருபது நாள் தான் வருது, எங்களுக்கு வந்து முப்பது நாளே வர மாட்டேங்குது அப்படின்னு ஒரு எரரில் வந்து எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒன் மந்த் பேக் ப்ரைஸ் எல்லாமே சொல்லி அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சேனல்ஸ் ஆடனில் இருந்தது அப்படின்னா நாங்கள் ரிமூவ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அது சம்மந்தப்பட்ட வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எல்லா நெட்வொர்க்குமே நான் காமனாக தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, நம்ம டிடிஹெச் பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதாவது Sun Direct, Tata Play, Dish T V, Videocon இந்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய சன் டைரக்ட். சன் டைரக்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேக்கினுடைய அக்யூரேட் அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஜாய் பேக்னு நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துருப்பாங்க. அந்த நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நீங்கள் Recharge பண்ணால் மட்டும்தான் பேக் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் வேறு எந்த ஒரு அமௌண்ட்டுக்கு Recharge பண்ணாலே சன் டைரக்ட்டை பொறுத்தளவுக்கு வேல்யூ, அதாவது அமௌண்ட் எடுத்துக்காது. மற்ற நெட்வொர்க் ஏர்டெல் டாடா ப்ளேயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் இரநூறுவாயிலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் Recharge பண்ணிக்க முடியும். எந்த ஒரு அமௌண்ட்டுக்கு நீங்கள் Recharge பண்ணாலே டக்குன்னு வந்து கிரெடிட் ஆயிரும் உங்கள் டாடா ப்ளே, ஏர்டெல், வீடியோகான் அக்கௌண்ட்டுக்கு. ஆனால் சன் டைரக்டில் இப்போ சன் டைரக்ட்லேயும் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நூறு இரநூறு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஜிஎஸ்டி அமௌண்ட் எடுத்தது போக ஆக்டிவேட் ஆகும். ஆனால் மற்ற நெட்வொர்க் காட்டிலும் இது வந்து நிறைய அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா என்டர் not valid amount அந்த மாதிரி வரும். நீங்கள் சன் டைரக்ட்டை பொறுத்தளவுக்கு கூகுள் பே ஃபோன்பேலேயே வந்து பேக்கேஜ் நேம் காமிக்கும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு இரநூத்தி ஒம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழ் பேசிக் பேக் கொடுத்தாங்க சன் டைரக்ட்ல. இப்போ கன்னடா பேக் இருக்குது. நீங்கள் கூகுள் பேயில் போட்டிங்க அப்படின்னா கன்னடா பேக் அப்படின்னு காமிக்கும். ஆனால் மற்ற நெட்வொர்க் காமிக்கவே காமிக்காது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏர்டெல் டாடா ப்ளேயில் பார்த்தீங்கன்னா உங்கள் கஸ்டமர் ஐடி கூகுள் பே ஃபோன்பேலாம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டாக தான் காமிப்பாங்க. முந்நூறு, நானூற்றி ஐம்பது, ஆயிரம் இந்த மாதிரி அமௌண்ட்டாக தான் காமிப்பாங்க. நீங்கள் அப்படி தான் Recharge பண்ண முடியும். நீங்கள் அந்த அக்யூரேட் அமௌண்ட் இப்போ ஏர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு எஸ்டி பேக் இரநூத்தி நாற்பத்தி எட்டுனா அந்த அக்யூரேட் அமௌண்ட்டுக்கு Recharge பண்ணாத மட்டும் தான் ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதனால தான் நாங்கள் சொல்கிறது நியர்பை கடைகளில் பண்ணுங்கள், இல்லைன்னா டிஸ்ட்ரிபியூட் சைடு பண்ணுங்கள், இல்லைனாலும் எங்ககிட்ட நீங்கள் Recharge வாங்கிக்கலாம். தேர்ட் பார்ட்டியில் Recharge பண்ணாதீங்க, கூகுள் பே ஃபோன்பே பேடிஎம்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு இன்டிமேட் நாங்கள் வந்து அதனால தான் ஆன்லைனில் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் எங்கள்கிட்ட Recharge பண்ணி படம் வந்ததுக்கப்புறம் கூகுள் பே ஃபோன்பே பேடிஎம்மில் எங்களுக்கு நீங்கள் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் போதுமானது. அடுத்து சன் டைரக்டில் ஒன் மந்த்துக்கு தமிழ் பேசிக் பேக் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது, முன்னாடி இரநூத்தி ஒம்பது கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பழைய அமௌண்ட்டுக்கே Recharge பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட வந்து பேக் அப்கிரேட் பண்ணுவாங்க, இருபது ரூபா முப்பது ரூபா அதிகமாக போட்டு. அதனால் நீங்கள் சிக்ஸ் மந்த் பண்ணுறதா பெட்ரு. டிடிஹெச் ஃபீல்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் சிக்ஸ் மந்த்து ஒன் இயர் பண்ணுறதா பெட்ரு. இப்போ சிக்ஸ் மந்த்துக்கு சன் டைரக்டில் தமிழ் பேசிக் பேக் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இந்த அக்யூரேட் அமௌண்ட்டுக்கு Recharge பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி கணக்கே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ கேபிள்லேருந்து நீங்கள் டிடிஹெச் மாறுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒன் மந்த் பண்ணுறது வேஸ்ட்டு தான். என்னை பொறுத்தளவுக்கு டிடிஹெச் நீங்கள் அர்ஜென்ட்டுக்கு நான் ஒரு மாதம் தான் வீட்டில் இருப்பேன், இல்லை ரெண்டு மாதம் தான் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒன் மந்த் போட்டுக்கலாம். இல்லை நாங்கள் வந்து தொடர்ந்து டிவி பார்க்குறவங்களா அப்படின்னா நீங்கள் சிக்ஸ் மந்த் போகிறதா பெட்ரு. ஸோ இந்த மாதிரி சன் டைரக்டில் அக்யூரேட் அமௌண்ட் அந்தந்த நியூ பேக்கேஜினுடைய அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு பேக் ஆக்டிவேட் ஆகும்.
அதே போல் சன் டைரக்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒன் மந்த் பேக் நம்ம ஃபிக்ஸ்டாக போட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆடனில் எந்த ஒரு சேனலுமே இருக்காது. அந்த அக்யூரேட் அமௌண்ட்டு மட்டும்தான் எடுப்பாங்க. முப்பது நாள் கம்பல்சரி வந்துடும். நீங்கள் தேர்ட் பார்ட்டியில் ஒன் மந்த்துக்கு Recharge பண்ணினாலுமே இது அப்ளிகபிள் ஆகும். ஓகேங்களா? இதே இது ஏர்டெல் டிடிஹெச் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஏர்டெல் டிடிஹெச்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் டாட்டா ப்ளே வீடியோகான் இது எல்லாமே காமனாக தான் வரும் இந்த கேட்டகரியில். இப்போ ஏர்டெல் டிடிஹெச்சில் ஒன் மந்த்துக்கு பார்த்தோம்னா எஸ்டி பேக் இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் கொடுத்துருக்காங்க, ஹெச்டி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா. நீங்கள் அந்த அக்யூரேட் அமௌண்ட்டுக்கு நம்ம தேர்ட் பார்ட்டியில் Recharge பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் வந்து செக் பண்ணணும். அந்தந்த அப்ளிகேஷன் இருக்கும். இப்போ டாட்டா ப்ளேனா ப்ளே ஆப் இருக்கும், ஏர்டெல் thanks app இருக்கும், வீடியோகான்னா வாட்சோ அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும், இல்லை இன்ஃபினிட்டி அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பில் போய் ஆடனில் இருக்கா, ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆடனில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கும் சேர்த்து தான் அமௌண்ட்டு போகும். சன் டைரக்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அமௌண்ட் எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு மற்ற நெட்ஒர்க்கில் டெய்லி பே ரேட்டில் தான் அமௌண்ட் டெபிட் ஆகும். ஆனால் சிக்ஸ் மந்த் போட்டிங்க அப்படின்னா உடனே லாக் ஆகிக்கும், அமௌண்ட்டை மொத்தமாக எடுத்துக்குவாங்க. எந்த நெட்ஒர்க்காக இருந்தாலும் நம்ம ஒன் மந்த்தை பொறுத்தளவுக்கு டாட்டா ப்ளே ஏர்டெல் வீடியோகான்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி பே ரேட்டில் போகிறதுனால ஒரு பேக் நீங்கள் வந்து ஒன் மந்த்துக்கு Recharge பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆடெல்லாம் ஏதாவது இருக்கா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஹாலிவுட் சேனல் ஆட் பண்ணியிருப்பீங்க, தேவையில்லாத உங்களுக்கே தெரியாத சேனல் ஆட் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் ரிமூவ் பண்ணுனா மட்டும்தான் அந்த ஒன் மந்த் கண்டிப்பாக உங்களுக்கு தேர்ட்டி டேஸ் வரும். அது ஏர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பெனால்ட்டியே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா எடுக்கிறாங்க. இப்போ இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபானா ப்ளஸ் பதினஞ்சு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன் மந்த்துக்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சி எழுபது வருது. ஒன் மந்த் ஹெச்டினா முந்நூற்றி இருபது ரூபா வருது. ஏர்டெல்லாம் கம்பல்சரி நீங்கள் இன்றைக்கி வந்து இன்ஆக்டிவ் ஆகுது அப்படின்னா நேற்றே வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம Recharge பண்ணால் மட்டும்தான் சஸ்பெண்ட் சார்ஜ் எடுக்க மாட்டாங்க. இது ஏர்டெலுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள், மற்ற எந்த நெட்ஒர்க்லேயும் மைனஸில் எடுக்கிறதில்ல. ஸோ அதனால் ஒன் மந்த் பேக்கை காட்டிலும் நீங்கள் சிக்ஸ் மந்த், இப்போ ஏர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு நார்மலு, ஹெச்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஸோ இந்த மாதிரி Recharge பண்ணிங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த்துக்கு உடனே அமௌண்ட் எடுத்துக்குவாங்க. கம்பல்சரி உங்களுக்கு நூற்றி எண்பது நாள் வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஒரு மூணு நாள் கம்மியாக வரும். ஏன்னா மந்த்லி முப்பத்தி ஒன்று நாள் கணக்கு வராது, முப்பது நாள் தான் கணக்கு வரும். ஸோ அதனால் நீங்கள் சிக்ஸ் மந்த்து டாட்டா ப்ளேலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த்துக்கு இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா இருக்குது தலைவா ஹெச்டிஎஸ் பேக்கு. அது ஒரே பேக்கு தான் இருக்கும். டாட்டா ப்ளே பொறுத்தளவுக்கு ஸ்டார்டிங் ஒன் ஒரு மாதத்துக்கு Recharge பண்ணோம் அப்படின்னா அந்த இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா Recharge பண்ணிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு தமிழ் சேனல்ஸ் எல்லாமே வரும். கிட்ஸில் பார்த்தீங்கன்னா எட்டு சேனல் கொடுப்பாங்க. இதே சமயம் நீங்கள் ஆறு மாதம் பண்ணுனீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கு இருக்குது இந்த ஹெச்டி பேக்கு. நார்மல் பேக் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது. இந்த மாதிரி நம்ம சிக்ஸ் மந்த் Recharge பண்ணோம் அப்படின்னா உடனே அமௌண்ட் டெபிட் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சிக்ஸ் மந்த் பண்ணும்பொழுது பேக் வந்து உடனே லாக் ஆகிக்கும், அமௌண்ட்டு ஃபுல்லாக எடுத்துக்குவாங்க. சிக்ஸ் மந்த்துக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. எந்த ஒரு சேனல் ஆடெல்லாம் இருந்தாலுமே அதுக்கு அமௌண்ட் போகாது. நீங்கள் சிக்ஸ் மந்த்துக்கு எந்த பேக்கேஜில் இருக்கிறீங்களோ அதுக்கு மட்டும்தான் போகும். நெக்ஸ்ட்டு டாட்டா பிளேலாம் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு பெரிய எந்த பேக்குமே கிடையாது. நார்மல் வேல்யூ பேக் பார்த்தீங்கன்னா எஸ்டி பேக் இரநூத்தி இருபத்தி எட்டு, அடுத்து தலைவா பேக்கு இரநூத்தி நாற்பத்தி எட்டு, ஹெச்டி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ஒன் மந்த்துக்கு. ஸோ இதெல்லாம் ஒன் மந்த் நீங்கள் போட்டதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் சைடு நீங்கள் Recharge பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆடலில் இருக்கிற எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த அக்யூரேட்டாக முப்பது நாள் நாங்கள் வந்து கம்பல்சரி கொடுத்துருவோம். ஸோ ஒரு சில கடைகளில் வந்து தெரியறதில்ல, நீங்கள் நியர்பை பண்ணீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு தான் Recharge பண்ணுவாங்க. இரநூறுவா கொடுத்தாலும் இரநூறுவாய்க்கு Recharge பண்ணி விட்ருவாங்க. ஆனால் உங்களுக்கு இருபது நாள் பதினெட்டு நாள் தான் வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும். அடுத்து வீடியோகானில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு ரூபா. வீடியோக்கான பொறுத்தளவுக்கு எந்த பேக்கேஜ் இருக்குதுன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் கொடுக்குறதில்ல, இந்த பேக் தான் இருக்குது நம்மகிட்ட அப்படிங்கிறதும் கொடுக்குறதில்ல. முன்னாடிலாம் தமிழ் ஸ்மார்ட் பேக், ஹெச்டி பேக்லாம் கொடுத்தாங்க. இப்போ அந்த பேக்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கிட்ஸ் அப்படிங்கிற இரநூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு ஐடிக்கு ஒவ்வொரு ஆஃபர் போட்டிருக்காங்க. வீடியோக்கான பொறுத்தளவுக்கு இதுதான் பேக்கேஜ் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் வீடியோக்கான் கஸ்டமரே இல்லாமல் போயிட்டுருக்காங்க டெய்லியுமே. அதனால் வீடியோக்கான் ஐடியை பொறுத்தளவுக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கொடுங்க, நான் அதுக்கப்புறம் செக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பேக் சூட்டபிள் ஆகும் அப்படிங்கிற நாங்கள் போட்டு தந்துடுவோம். ஓகே, இந்த வீடியோக்கான் டீட்டெயில்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஐடி எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஒன் மந்த்து சிக்ஸ் மந்த் எவ்வளோ அப்படிங்கிற சொல்லுவேன். உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஒன் மந்த் பேக், அதாவது ஒன் மந்த் தான் நான் வீட்டில் இருப்பேன், ரெண்டு மாதம் தான் இருப்பேன், அதனால் நாங்கள் மினிமமாக போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் சைடு நீங்கள் Recharge வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் உங்கள் கடைகளில் Recharge பண்ணுங்கள். அதாவது டிடிஹெச் மட்டுமே சர்வீஸ் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட பண்ணுங்கள். இல்லைனாலும் உங்கள் அந்தந்த சர்வீஸ் சென்டர் போய் பண்ணுறது பெட்ரு. ஸோ இந்த மாதிரி நம்ம Recharge பண்ணால் மட்டும்தான் ஒன் மந்த்துக்கு வரும். இப்போ டிடிஹெச்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கே இரநூத்தம்பது ரூபா. சன் டைரக்ட் மட்டும்தான் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது, இரநூத்தி இருபது இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்ககிட்ட சேனல் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் ரீசார்ஜும் கம்மியாக வச்சுருக்காங்க. மற்ற network Tata Play, Airtel, Videocon, Dish டிவிலாம் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கே ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் நம்ம Recharge பண்ணால் மட்டும்தான் முப்பது நாள் நமக்கு படம் வரும். ஸோ இதில் பேக்கேஜ் நிறையா இருக்குது. ஸோ நம்ம அதை பற்றி பேசணும் அப்படின்னா வீடியோ லென்த் அதிகமாகி இதை பற்றி நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கிறேன், போன மாதம்லாம் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் Recharge வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிறேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு எனக்கு டேரெக்டாக கால் பண்ணலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஆஃபர் பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற நான் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே ஷேர் பண்ணி எஸ்டி ஆஃபராக ஹெச்டி ஆஃபராக உங்களுக்கு சிக்ஸ் மந்த் போடுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதான் பெட்டர் டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு. ஸோ Recharge பண்ணிட்டு அப்புறம் கூகுள் பே, ஃபோன்பேல எங்களுக்கு அனுப்பிச்சுட்ருங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் டிடிஹெச் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.